வணக்கம். தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன். பதவி எதுவும் இல்லாமல் இந்திய சமுதாயத்திற்காக போராடும் ஒரு கட்சி மஇகா. இதை தொடர்ந்து செய்வோம், பலத்தை நிரூபிப்போம். டத்தோஸ்ரீ சரவணன் சூளுரை. இந்திய சமுதாயத்திற்காக உண்மையிலேயே போராடும் ஒரு கட்சி மஇகா என்று அதன் துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ சரவணன் சூளுரைத்துள்ளார்.
என்ன நினைச்சிருக்காங்க இவர்கள்? எப்படி அந்த வடிவேல் சொல்லுவாங்கல்ல, எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறாங்க அப்படின்ட்டு, அந்த மாதிரி மஇகா இருக்குன்னு நினைச்சுக்கிட்டாங்க. அந்த காலம் மாய்க்காலம் போயிடுச்சு. இந்த 3 வருஷம் பதவியே இல்லாமல் எம்மால் உழைக்க முடியும் அப்படின்னு நாங்க மட்டும் இல்ல, நீங்களும் நிரூபிச்சிருக்கீங்க.
இந்திய சமுதாயம் பல்வேறு நிலைகளில் பாதுகாக்கும் நடவடிக்கைகளை மஇகா முன்னெடுத்துள்ளது என்று 79வது பஹாங் மாநில மஇகா மாநாட்டை தலைமை தாங்கி தொடக்கி வைத்து உரையாற்றுகையில் டத்தோஸ்ரீ சரவணன் அவ்வாறு கூறினார். நாட்டின் அடையாளத்தை பாதுகாப்பதோடு இந்திய சமூகத்தின் வளர்ச்சிக்காக மஇகா வெளிப்படையாக போராடி வருகிறது. 79 ஆண்டுகளுக்கு பிறகு மஇகா நாட்டின் அரசியல் வரலாற்றில் பல்வேறு முக்கியமான அத்தியாயங்களை கடந்து வந்துள்ளது என்று தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினருமான டத்தோஸ்ரீ சரவணன் தெரிவித்தார்.
இன்னைக்கு எங்களுக்கு திமிரு கொஞ்சம் கூட வந்ததுக்கே காரணம் நாங்க இல்லைங்க, பதவியே இல்லாம நல்லா சொன்னாங்க, பதவி இல்லைன்னா மஇகா களத்தெல்லாம் ஓடிடுவாங்கன்ட்டு. எங்க திமிரு இன்னைக்கு கூட வந்தது காரணமே 3500 கிளை தலைவர்கள் பதவி இல்லாவிட்டால் அந்த கட்சியோடு இருக்க பாடுறீங்கல்ல, அதுதான் எங்களுக்கு சக்தியை கொடுத்துச்சு.
இந்த தேசம் தாயகம் இரண்டையும் நிலைநிறுத்துவதில் தொடர் போராட்டத்தை மஇகா தொடங்கியுள்ளது. மஇகா இந்திய சமுதாயத்தையும் அதன் மக்களையும் பாதுகாக்கும் ஒரு குடியாக இருக்கும் என்று தாம் நம்புவதாக டத்தோஸ்ரீ சரவணன் கூறினார். நாட்டில் இருக்கும் அரசியல் சவால்களை எதிர்கொள்ள மஇகா அறிவு, விமர்சன சிந்தனைகள், திறன்கள், ராஜதந்திர திறன்களால் தம்மை தயார்படுத்திக் கொள்ளும் வகையில் அதன் உறுப்பினர்கள் செயல்பட வேண்டும் எனவும் டத்தோஸ்ரீ சரவணன் கேட்டுக்கொண்டார். இந்த நடவடிக்கைகள் வழி நமது சமூகம், நாட்டின் நலன்களை பாதுகாக்க நாம் தொடர்ந்து செயல்பட முடியும். நாம் அனைவரும் பதவி எதுவும் இல்லாமல் இதுவரை மக்களுக்காக சேவையாற்ற தவறியதில்லை. அதை நாம் தொடர்ந்து செயல்படுத்த வேண்டும் எனவும் டத்தோஸ்ரீ சரவணன் குறிப்பிட்டார். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.